நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் காதலியிடம் பேசியவரின் இதயத்தை இளைஞர் ஒருவர் வெட்டி எடுத்த உண்மை சம்பவம் தொடர்பில்தான் இன்றைய பதிவு அமைகிறது. இந்த சம்பவம் இந்தியாவின் ஹைதராபாத் நகரில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. ஹைதராபாத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது காதலியிடம் செல்போனில் பேசியதற்காக தனது நண்பரையே கொலை செய்துள்ளார். மேலும் இறந்தவரின் உடல் பாகங்களை தனியாக வெட்டியெடுத்து தனது காதலியின் வாட்ஸ்அப்பில் அனுப்பிய இளைஞர் பின்னர் காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளார். இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் ஹைதராபாத்தின் புறநகர் பகுதியான அப்துல்லாபூர் மெட்டில் உள்ள பொறியியல் மாணவன் நவீன் ஆகும். கொலை செய்யப்பட்ட நவீன் ஹைதராபாத்தின் தில்சுக் நகரில் உள்ள ஐடியல் ஜூனியர் கல்லூரியில் இன்டர்மீடியேட் படிக்கும் போது ஓர் இளம் பெண்ணை காதலித்தார். இருவரும் நெருக்கமாக இருந்தனர். வெவ்வேறு இடங்களுக்கு அப்போது சென்று வந்துள்ளனர். நவீன் இங்கு படிக்கும் போது அவருடனேயே ஹரிஹர கிருஷ்ணாவும் படித்து வந்துள்ளார். நவீனுக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்தனர். இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட ஹரிஹர கிருஷ்ணா அந்த பெண்ணை காதலிப்பதாக அவரிடம் தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளார். அந்த பெண்ணும் அதற்கு சம்மதம் தெரிவித்ததாக ஹரிஹர கிருஷ்ணா குறிப்பிட்டுள்ளார். பின்னர் நவீன் அந்த பெண்ணுக்கு அடிக்கடி போன் செய்தும் மெசேஜ் அனுப்பியும் வந்துள்ளார். இதனால் நவீனுக்கு எதிராக ஹரிஹர கிருஷ்ணா களமிறங்கி கொலை செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி மதியம் நல்கொண்டா எம்ஜி பல்கலைக்கழகத்தில் பொறியியல் படிக்கும் நவீனை ஹரிஹர கிருஷ்ணா அழைத்துள்ளார். இருவரும் ஹைதராபாத் எல்பி நகரில் சந்தித்துள்ளனர். இரவு வெகு நேரமாகிவிட்டது, நான் கல்லூரி விடுதிக்குத்தான் செல்ல வேண்டும் என நவீன் அவரது நண்பரான ஹரிஹர கிருஷ்ணாவிடம் கூறியுள்ளார். இதையடுத்து இருவரும் இருசக்கர வாகனத்தில் ஒன்றாக புறப்பட்டுள்ளனர். பின்னர் பைக்கில் செல்லும் போது பெத்த அம்பீர்பேட்டை பகுதியில் உள்ள ரமாதேவி பள்ளிக்கு அருகிலுள்ள ஆள் நடமாட்டமில்லாத இடத்தில் வண்டியை நிறுத்தியுள்ளார் ஹரிஹர கிருஷ்ணா. அங்கு நவீனை நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் அவர் கொலை செய்துள்ளார் என்று காவல்துறையினர் ஹரிஹர கிருஷ்ணா திட்டமிட்டு நவீனை கொலை செய்துள்ளார் என்றும் தெரிவித்தனர்.
முதலில் நவீனின் கழுத்தை நெரித்துக் கொன்றார். பின்னர் கத்தியால் கழுத்தை அரித்து உடலில் இருந்த தலையை வெட்டி எடுத்துள்ளார். உடலின் அந்தரங்க உறுப்புகளை வெட்டி எடுத்துள்ளார். நவீனின் உடலிலிருந்து இதயத்தையும் வெட்டி எடுத்துள்ளார். அவரது விரல்களை தனியாக நறுக்கி வீசிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டார். நவீனின் இந்த கொலை திட்டமிட்டு நடந்திருக்கலாம். கொலை நடந்த இடத்தில் இரத்தக்கரைகள் படிந்திருந்தன. மேலும் கையுறைகள், மாஸ்க் போன்றவற்றையும் அங்கிருந்து கைப்பற்றினோம். கத்தியால் குத்துவதற்கு முன்பு கையுறைகளை ஹரிஹர கிருஷ்ணா பயன்படுத்தியிருப்பதாக போலீசார் கூறியிருந்தனர். கொலை நடந்த இடத்தை முன்பே வந்து பார்வையிட்டு ஹரிஹர கிருஷ்ணா தேர்வு செய்திருப்பதாகவும் அந்த இடத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் தரிசு நிலமாக இருப்பதை பார்த்து அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். நவீனை கொலை செய்து அவரின் உடல் பாகங்களை வெட்டி எடுத்து மட்டுமின்றி அதை புகைப்படமாக எடுத்து தனது காதலிக்கு வாட்ஸ்அப்பில் ஹரிஹர கிருஷ்ணா அனுப்பி வைத்துள்ளார். இந்த பதிவுடன் இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம்.